ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பரவத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட வடக்கு பரவத்தூர் பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதி பொதுமக்கள், விவசாயிகள், பள்ளி மாணவ மாணவிகள் பயன்படும் வகையில் வடக்கு பரவத்தூரில் இருந்து தெற்கு பரவத்தூர் வரை கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பாக தார் சாலை அமைக்கப்பட்டது. இந்த சாலை கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேல் சேதமடைந்து ஜல்லி சாலையாக மாறியுள்ளது. மேலும் சாலையில் இரு பகுதிகளிலும் சுமார் 4 அடி உயரத்திற்கு முட்புதர்கள் மண்டி கிடக்கிறது. முட்புதர் அதிக அளவில் வளர்ந்துள்ளதால் திருப்பங்களில் எதிரே வருவது தெரியவில்லை என்பதால் அடிக்கடி இருசக்கர வாகனங்கள் விபத்துக்குள்ளாவது வழக்கமாகியுள்ளது. மேலும் இந்த சாலையை பள்ளி மாணவ மாணவிகள் பிரதான சாலையாக பயன்படுத்தி இந்த சாலை வழியாகத்தான் பள்ளி சென்று வருகின்றனர். இந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என பலமுறை அதிகாரிகளுக்கு தெரிவித்தும் பலமுறை மனு அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என கூறப்படுகிறது. எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இனியாவது பொதுமக்கள், விவசாயிகள் நலன் கருதி உடனடியாக தார் சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர்.